அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை மன்னிப்பின் மேன்மை பற்றியது. நம் வேதாத்ரி மகரிஷி ஐயாவுடைய தத்துவத்தில் மன்னிப்பின் மேன்மை என்பது முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறது. மன்னிக்கும் குணம் ஒருவரின் மன அமைதிக்கும் உலக அமைதிக்கும் இன்றியமையாதது என்று நம் வேதாத்ரி ஐயா சொல்றார். மன்னிப்பு என்பது ஒருவரிடம் உள்ள குற்றம் அல்லது தவறை ஏற்றுக்கொண்டு அதற்காக வருந்தி அவரை மீண்டும் ஏற்றுக்கொள்ளும் செயலாகும். இது ஒருவரது மன அழுத்தத்தை குறைத்து அமைதியான வாழ்க்கையை வாழ உதவுகிறது. மன்னிக்கும் மனப்பான்மை என்பது ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகவும் அவசியமானதாக உள்ளது. மன்னிக்கும் போது நம் மனதில் உள்ள கசப்புணர்வுகள், கோபம் இவையெல்லாம் நீங்கி அமைதி நிலவுகிறது. கோபம் மற்றும் மன அழுத்தம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகள் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். மன்னிக்கும் போது அந்த எதிர்மறை உணர்ச்சிகள் நீங்கி நம்முடைய உடல் நலம் மேம்படுகிறது. மன்னிக்கும் குணம் சமூக உறவுகளை மேம்படுத்த உதவுகிறது. நாம் மற்றவர்களை மன்னிக்கும் போது அவர்களும் நம்மை மன்னிப்பார்கள். மேலும் நல்ல உறவு இருவரிடமே ஏற்படுகிறது. ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த மன்னிப்பு குணம் என்பது ஒரு முக்கியமான அம்சமாகவே கருதப்படுகிறது. மன்னிக்கும் போது நாம் நம்முடைய தரத்தை உயர்த்தி கொள்கிறோம். வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்களின் வாழ்க்கை தத்துவத்தில் மன்னிப்பு என்பது ஒருவரிடம் உள்ள பலவீனத்தை மறைக்கும் செயல் அல்ல, மாறாக ஒருவரது பலத்தையும் மன உறுதியும் காட்டும் செயலாகும். எனவே நாம் அனைவரும் மன்னிக்கும் மனப்பான்மையுடன் வாழ்ந்து மன அமைதியையும் உலக அமைதியையும் நிலைநாட்ட முயல வேண்டும். சிந்தனை செய்யுங்கள்மா. வாழ்க வளமுடன்.